ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் ஆரம்பித்த சங்கம். அதனால் நான் வாழ்த்தி எனக்கு பேச வாய்ப்பு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீரகடை அவர்களுக்கு நன்றி. ஒரு சின்ன ஒரு இது என்ன, நம்ம அரசன் அரசன் பேக்கரி பஸ் ஸ்டாப்பு, திருச்செங்கோடு ரோடு, திருச்செங்கோடுல முருக விலாஸ் ஜவுளி கடை ஆரம்பி ஆரம்பிக்கிறாங்க. அது ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. அது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஓப்பன் அன்னைக்கு யார் போய் கலந்துக்கிட்டாலும் ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு புடவை ஃப்ரீ. இப்போதைக்கு அனை அனைவருக்கும் வணக்கம். அவர் இந்த ஜவுளி கடை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பரமத்தி வேலூர் தாலுக்கா லாரி ஓனர் அசோசியேஷன் உறுப்பினர் தான். அதனால வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பரமத்தி தாலுகா லாரி சங்கத்தின் சார்பாக எல்பிஜி தலைவருக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவிற்கு இங்கே வந்துள்ள மாநில லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தன்ராஜ் அவர்களே, நாமக்கல் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் கௌரவ தலைவர் வாங்கிலி அவர்களே, மாப்பிள்ளை அருள் அவர்களே, அவர்களுடன் வந்துள்ள பொறுப்பாளர்களே, திருச்செங்கோடு லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட
அருள் அவர்களுக்கு நமது தலைவர் சால்வை அணிவித்து புகழாரம்.
எங்களுடைய நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு.
தன்ராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து புகழாரம்.
மகாசபையினுடைய மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திரு தலைவர் திரு செந்தில் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய இந்த மண்டலத்தினுடைய தலைவர் தலைவரும் முன்னாள் டிரெய்லர் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவருமான அண்ணன் திரு சின்னசாமி அண்ணன் அவர்களே மற்றும் மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய பொருளாளரும்
நாமக்கல் ட்ரெய்லர் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவருமான திரு தாமோதரன் அவர்களே.
ஆறு காலங்களில் புதுக்கி புதுப்பிக்கப்படும் பாலிசிகளில் மருத்துவ செலவுக்கு மூணு லட்சமாக உயர்த்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சங்கத்தின் உறுப்பினர் உறுப்பினராக இருந்து மரணம் மரணம் அடைந்தவர்களின் குடும்பத்தாருக்கு நமது சங்க திருமண மகாலில் திருமணமோ அவர் வரவேற்போ நிகழ்ச்சி நடத்த ஒரு முறை பயன்படுத்தும் சலுகை தொகையினை ரூபாய் ஐம்பதாயிரம் இதுவரை வழங்கப்படவில்லை. அதாவது இறந்து போனவங்களுக்கு நம்ம இதுவரை வழங்கப்படவில்லை. இறந்து போன பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் வீடு தான் கொடுத்தோம். அதோட அது முடிஞ்சு போயிடுது. அதனால ஒரு இப்போ மாற்று கருத்து மாற்று கருத்து கொண்டு வந்திருக்கோம். இனி வரும் காலங்களில் ஏற்கனவே உறுப்பினர்கள் மரணம் அடைந்து சலுகை பெறாமல் இருந்தால், மரணம் அடைகிறவங்க சலுகை பெறாமல் இருந்தால் மற்றும் சலுகை பெறாமல் உறுப்பினர்களிடம் மரணம் சலுகை பெறாத உறுப்பினர்கள் மரணம் அடைந்தாலும் அவர்களுடைய நேரடி வாரிசுகள் நேரடி வாரிசுகள்னா மகனோ அல்லது மகள் திருமணம் ஆர் வரவேற்பு நிகழ்ச்சி இச்சலுகையினை ஒரு முறை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். நல்லா நோட் பண்ணிக்கங்க. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த முப்பத்தஞ்சாவது மகாசபை கூட்டம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆண்டிற்கான வரவு செலவு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டிற்கான நிர்வாகங்கள் பதவி பதவியேற்பு விழா இன்று அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் பரமத்தி திருச்செங்கோடு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள சங்க திருமண மண்டபத்தில் பிவிடிஎல்ஓ மகால் பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு கே செந்தில் அவர்கள் தலைமையிலும் நாமக்கல் தாலுகா லாரி உரிமையாளர் சங்க தலைவர் டி திரு கே அருள் அவர்கள் முன் முன்னிலையிலும் நடைபெறுகிறது. அது சமயம் கீழ்கண்ட தீர்மானங்களுக்கு ஒப்புதலும் அங்கீகாரமும் பெறப்படுகிறது. பொருள் ஒன்று, நம்ம சங்கத்தின் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள வரவு செலவு கணக்கு கணக்கு.
சி வி ராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து புகழாரம். பாலாஜி இளங்கோ செல் ஆயில் அவர்கள் நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து புகழாரம்.